I'm not innocent girl. First of all அதை நான் கிளியரா சொல்லிக்கிறேன். நான் ரக்ஷனோட என்ன
நீங்களும் ஒரு அக்ஷன் ப்ரோவும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க. அது ரொம்ப ஃபன்னா இருந்தது. அது கீழ ஆனா அவ்ளோ கமெண்ட்ஸ்.
அப்படியா அப்படியா?
நான் யோசிச்சேன், இதுல ஏன்டா
அவனோட ஃபேஸ் ஆக்சுவலி என்னோட ஃபேஸ் மாதிரி தான் இருக்கும் அவனோடது. நான் வீட்ல என் அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா எனக்கு தம்பி இருந்தா இப்படிதாம்மா இருப்பான். இல்ல எனக்கு அட்டைப்பூச்சினா ரொம்ப பயம். இவனுக்கு அது தெரியும். என் மேல எடுத்து தூக்கி போடுறேன்னு மிரட்டு, மேல போட்டுறவா, மேல போட்டுமா, இப்ப நான் போடட்டுமா, நான் கையில தூக்கி ஓட விடுவான், நான் ஓடுவேன்.
ஐயோ! ஐயோ! <laughs>
அப்படியா இருடி ஷாட் ஆரம்பிக்கட்டும் சார் வந்து டேக் அப்படின்னு சொன்ன உடனே வச்சுக்கோங்களேன், நான் கை பிடிச்சிப்பேன். வாடா தம்பி கிட்ட வாடா அப்படின்னு புடிச்சிட்டே போவேன்.
இப்ப வாடா அப்படின்ட்டு ஒரு
இப்போ வந்து அவனுக்கு வெக்கம் வந்துடுச்சு. லைக் என்ன பார்த்தோன்னா அக்கா, வேற எதுவுமே வேணாம், mari selvaraj சார் அப்படிங்கிற அந்த நேம் போதும். எனக்கு திவ்யாவை முன்னாடியே தெரியும். திவ்யா கண்ணுல ஒரு ஸ்பார்க் இருக்கும், அது எனக்கு தெரியவே கூடாது. நான் நார்மலா ரொம்ப ஸ்பார்க்கா பார்ப்பேன், அது நீ பண்ணக்கூடாது, எல்லாத்துக்கும் அந்த பொண்ணு ஏங்கணும், அது கண்ணுல தெரியணும். ஏன்னா நான் என் லைஃப்ல எந்த ரிசல்ட்டையுமே சீக்கிரம் பார்த்ததே கிடையாது. என் லைஃப்ல நடந்த எல்லாமே எனக்கு ரொம்ப லேட்டா தான் நடந்தது. ஈஸியா நான் ஒரு விஷயம் வாழ்க்கையில கிடைச்சதே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் லைஃப்ல அவ்வளோ இஷ்யூஸ் இருக்கும். ஹாப்பினஸ் மட்டுமே எல்லாரோட லைஃபும் கிடையாது. எல்லாருக்குமே இப்படி இப்படி இருக்கும். எனக்கு நான் எவ்வளோ எமோஷனல் ஹர்டில்ஸ் ஃபேஸ் பண்றேன், என்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு the bold and beautiful Divya நம்மளோட இருக்காங்க. ஹாய், வணக்கம்.
ஹாய், thank you, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பியூட்டிஃபுல்லான ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்பதான் வந்து அழகழகான ரோல்ஸ் வந்துட்டு இருக்கு. பா ஃபைனலி வந்து இவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிக்கிட்டு இருக்குப்பா அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஹாப்பியா இருக்கு. அஃப்கோர்ஸ் பார்க்குற எங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கும், உங்களுக்கு வந்து இப்போதான் வந்துகிட்டே இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆமா,
ஸோ கண்டிப்பா அதை பத்தி ஷேர் பண்ணுங்க.
ஹாப்பியா இருக்கு. Because ரொம்ப ஸ்கிராச் கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணது.
எஸ்.
ஹீரோயின் ஃப்ரெண்டா பண்ணி, அப்புறமா ஹீரோயினா பண்ணி, அப்புறம் கொஞ்சம் பெரிய படங்கள் அப்படியே ஆரம்பிச்சு இது ஒரு 4th movie.
ம்.
So அதில் இவ்வளோ பெரிய டிரெக்டர், வேற எதுவுமே வேணாம், mari selvaraj சார் அப்படிங்கிற அந்த நேம் போதும்.
ம்.
அதில் இருக்கிறது பயங்கர ஹாப்பி அண்ட் ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு.
ம்.
என்னோட கரியரில் vaazhai வந்து ஒரு என்றைக்குமே என்னுடைய மைண்டில் இருக்கிற ஒரு முக்கியமான படமாக இருக்கும், அதில் டவுட்டே இல்லை.
கண்டிப்பா. mari selvaraj சார் பார்த்து நீங்க ரொம்ப பயந்துருக்கீங்க அப்படின்ட்டு நிறைய இடத்துல ஷேர் பண்ணீங்க. ஏன், என்ன ஆச்சு? ஏன் அந்த பயம்?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அது வந்து ஒரு மரியாதை தான். பயம்ன்றது பயம்னாலே ரெஸ்பெக்ட் தான்னு நான் நினைக்கிறேன்.
ட்ரூ. ம்.
இந்த ஃபிலிம் வந்து ஒரு நார்மலான ஒரு ஃபிலிம் இல்லைன்னு எனக்கு சார் முத முதல்ல கால் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு அவர் சொல்லும் போதே தெரியும் எனக்கு.
ம்.
எஸ்பெஷலி இது வந்து சாரோட லைஃப், அவரோட படம், அவர் வாழ்க்கையில நடந்த சம்பவம், அவரோட வாழ்க்கை தான் இந்த படம். அப்போ அவர் வாழ்க்கையில இருக்கிற ஒரு கேரக்டரை வந்து நான் ரீக்ரியேட் பண்ண போறேன்.
ம்.
அவர் வாழ்ந்து பார்த்த, அவர் பழகுன, அவர் கூட பிறந்த ஒரு கேரக்டரை நான் ரீக்ரியேட் பண்ண போறேன். அப்படிங்கும்போது அதுக்கு எனக்கு சேலஞ்ச் அதிகம். அவ்வளோ எஃபர்ட் நான் போட வேண்டி இருந்தது. அந்த லைஃப் ஸ்டைல் அது எல்லாமே. அதையும் தாண்டி பயம்ன்றது என்னன்னா, எனக்கு அவர் மேல இருக்க மரியாதை. அவரு தமிழ் சினிமால ஒரு முக்கியமான இயக்குனர் அப்படிங்கிறத யாராலுமே மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன ஒரு கேரக்டருக்கு ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க.
ட்ரூ.
எந்த இடத்துலையுமே அவரை நான் டிசப்பாயிண்ட் பண்ணிடக்கூடாது.
ம்.
ஏன் திவ்யா, நம்ம திவ்யாவை எடுத்ததுன்னா ஒருவேளை நம்மளோட சாய்ஸ் தப்பு, நம்ம வேற யாரை யோசிச்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு செகண்ட் ஒப்பீனியனே அவருக்கு வந்துடக்கூடாதுங்கிறது தான் எனக்கு பயமே. ஸோ எனக்கு லிட்டரா நான் ஒரு ஸ்டூடெண்ட், அவர் ஒரு ஹெட் மாஸ்டர் ஃபீல் தான்.
கண்டிப்பா.
அதனால அந்த பயம் எனக்கு இருந்தது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், இன்னைக்கு அவர் டென்ஷன் பண்ணிடக்கூடாது, அவருக்கு ஒர்க் வந்து ஸ்மூத்தா போகணும், அப்போ அதுக்கு நம்ம ஹர்ட்லா இருந்துடக்கூடாதுன்றது தான்.
ம். ஹெட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது of course he is the captain of the ship அப்படின்னு தான்.
ship.
அவர் வந்து எடுத்துட்டு போற விதம் வந்து ரொம்பவே இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும். அவரோட ஸ்டோரி டெல்லிங் வந்து அவ்வளோ தூரம் இம்பாக்ட் கொடுக்கும். ஸோ இந்த படத்துல வந்து அதற்கான மெனக்கெடல்ன்ட்டு நிறையவே இருக்கும்ல. ஸோ இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கணும்னா அதை வந்து ஸ்க்ரீன் பிளேல தான் காட்ட முடியும்.
ஆமா,
ஸோ கண்டிப்பா அதை பத்தி ஷேர் பண்ணுங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து நான் இந்த ப்ராஜெக்ட் ஷூட் பண்றதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த ஃபிலிம்ல நீ தான் லீடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நான் மற்ற யாரை பத்தி எனக்கு தெரியாது, நான் பண்றேன்னு தெரியும், எனக்கு பேர் கலை பண்றாங்கன்னு தெரியும், நிக்கிலா ஃபிலிம்ல இருக்காங்க இதான் தெரியும்.
ம். ஆமா. ம்.
அப்போ என்கிட்ட அவர் முத முதல்ல பேசும்போது சொன்னது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உன் கண்ணுல நான் எங்கேயுமே, எனக்கு திவ்யாவை முன்னாடியே தெரியும், திவ்யா கண்ணுல ஒரு ஸ்பார்க் இருக்கும். ஓகே, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்ன்றது உன் ஃபேஸ் பார்க்கும்போது தெரியுது, அது எனக்கு தெரியவே கூடாது.
ம்.
ஏன்னா இந்த கேரக்டர் வந்து ஒரு 16 வயசு பொண்ணு, ஒரு 15-16 வயசு பொண்ணோட ரோல், அவளுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அந்த உலகத்துக்குள்ள நீ வரணும்னா உன் கண்ணை வந்து நீ விரிச்சு, நான் நார்மலா ரொம்ப ஸ்பார்க்கா பார்ப்பேன், which means ரொம்ப கிளாரிட்டியா ஐ ஃபோக்கஸ் பண்ணுவேன். அது நீ பண்ணக்கூடாது.
ம்.
உன் ஐஸ் வந்து கம்ப்ளீட்டா அந்த ஐஸ்ல இன்னசென்ஸ் இருக்கணும், இயலாமை இருக்கணும், ஏக்கம் இருக்கணும், கனவு இருக்கணும், எல்லாத்துக்கும் அந்த பொண்ணு ஏங்கணும், அது கண்ணில் தெரியணும் அப்படின்னு டே 1ல என்னை கூப்பிட்டு பேசும்போது சொன்னாரு. அதுக்கு என்னன்னா, உன்னுடைய பார்வையை நீ ஷார்ப் ஃபோக்கஸ் பண்ணாம இதை நீ ப்ராக்டிஸ் பண்ணாதான் எனக்கு அங்கே அது கேரக்டர்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா நீ ஸ்பாட்ல வந்து அந்த கண்ணில் வந்து கொண்டுட்டு வர முடியாது.
ம்.
நீ இந்த 6 months வந்து ஷூட் போற வரைக்கும் அதை நீ ப்ராக்டிஸ்க்கு வரணும்னு சொன்னாரு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் எனக்கு கிளாஸ். ஸோ அந்த மொமெண்ட்ல இருந்து நான் ஸ்பார்க்கை கம்மி பண்ணிட்டேன்.
ம்.
கண்ணில் வந்து அப்படியே இயலாமையோடையே இருக்கணுன்றதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். Then second விஷயம், அது உன் கண்ணுக்கு வரணும்னா நீ பேசக்கூடாது யார்கிட்டையும்னு சொன்னாரு. ஏன்னா நான் ரொம்ப டாக்கட்டிவ் பர்சன்.
ம்.
சாரே அதுக்கு முன்னாடி வந்து நான் பார்த்தாலே பேசிட்டே இருப்பேன். அவரே சொல்லுவார், முதல்ல நீ பேசுறதை நிறுத்து, என்னால கேட்க முடியல அப்படி சொல்லுவாரு.
<laughs>
எதுக்கு இவ்வளோ பேசுற, பேசாத அப்படி சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து அவர் சொன்ன செகண்ட் விஷயம், இது உன் ஐஸ்க்கு வரணும்னா நீ யார்கிட்டையுமே பேசக்கூடாது, பேசவே பேசாத அப்படின்னு சொன்னார். நான் 6 months யார்கிட்டையுமே பேசல. அன்வான்டா ஒரு கான்வர்சேஷனை யார்ட்டையும் மேக் பண்ணது கிடையாது.
ம். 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 ம்.
ஏதாவது கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ணுவேன், ஒன் வேர்டில் தான் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தேன் ஷூட்டிங் போய் முடிகிற வரைக்குமே.
பதில் சொல்லு. ம். ம்.
ஸோ இது ரெண்டும் பேசிக் ப்ராக்டிஸ். இது ரெண்டும் உள்ளே வந்தாதான் உன்னால அந்த கேரக்டரா மாற முடியும். ஸ்பாட்ல வந்து இப்போ நான் பயங்கர ஆக்டிவா இங்கிறது துரு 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 துருன்னு போயிட்டு அங்கே போன இன்னசென்ஸ் பாடியில வரும்னா வராது. அது காட்டி கொடுத்ததுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க ஆக்டிவா இருந்திருக்காங்க, இப்போ வந்து அவங்க ஆக்டிவா இல்லாத மாதிரி நடிக்கிறாங்கன்றது காட்டி கொடுத்துரும். ஸோ அதனால இந்த 6 months practice இது இருந்தது. ஷூட் போறதுக்கு ஒரு 1 month முன்னாடி வரைக்கும் வெயிட் தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணோம். ஃபிலிம்ல அப்போ ஆமா வாழைத்தார தூக்கணுன்றது எனக்கு தெரியாது.
ஏன்னா வாழை இது எடுக்கிறப்ப.
60-70 கிலோ வெயிட் இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை வந்து வெயிட் தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னாங்க. டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு வீடியோ அனுப்புனாங்க.
ம்.
ஸோ நான் டெய்லி ஏடிஸ்க்கு வந்து தலையில தம்பிள்ஸ் வச்சுட்டு ஜிம்மையே சுற்றி சுற்றி வருவேன்.
ம்.
அந்த வீடியோஸ்லாம் நான் வந்து ஏடிஸ்க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவேன். இன்னைக்கு 5 கிலோ தூக்குனேன். நான் 5 கிலோ தூக்குனதே பெரிய விஷயம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
<laughs> அ, அ, அ.
இன்னைக்கு நான் 5 கிலோ தூக்குனேன், இன்னைக்கு நான் 10 கிலோ 15 அப்படின்னு ஒரு 35 KG வரைக்கும் வெயிட் லிஃப்ட் பண்ணேன்.
தூக்கியிருக்கீங்க. ம்.
அது தூக்கி நான் அப்படியே பாரு இன்னைக்கு வெயிட் அப்படியே 35 KG shoe போட்டிருப்போம், அது ஒரு ஜிம்மு, ஒரு தம்பல், அது என்ன இருக்க போகுது, அதை தூக்கிட்டு வீடியோ பண்ணதே நான் ரொம்ப வெயிட் தூக்கிட்டு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அங்க போனதா தெரியும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்ல.
நான் தூக்குன வெயிட்ல கால்வாசி, நான் தூக்குனதே வந்து ஒரு கால்வாசி வெயிட் தான் அப்படிங்கிறது எனக்கு ஸ்பாட்ல போகும்போது தான் தெரியும்.
ம்.
ஸோ இது வந்து இந்த கேரக்டருக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணது அண்ட் சார் ப்ரிப்பேர் பண்ண சொன்னது. மேபி இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால தான் அந்த கேரக்டர் என்னால் பண்ண முடிஞ்சது.
இன்னொரு பக்கம் வந்து அந்த பசங்களோட ரோல்ஸ் வந்து ரொம்பவே ரீச் அவுட் ஆகும் அப்படின்னு தான் நெறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா பசங்க தான் படமே.
ஸோ கண்டிப்பா அத பத்தி. ஆமா.
ஆக்சுவலி அவங்க தான் படமே. அதுல என்னோட தம்பி வந்து ஹீரோ, அவ தான் ஹீரோ, ஓகேவா?
ம்.
ஸோ அவனுக்கும் மெயினா 2 பேர் பண்ணியிருப்பாங்க, பொன்வேல் அண்ட் ராகுல்.
ம். ம்.
பொன்வேல் வந்து தம்பி, அதான் mari selvaraj சார், ஓகே.
ஆமா.
அவரோட ஃப்ரெண்டா ராகுல் பண்ணியிருப்பான். அப்புறம் இன்னும் நிறைய குட்டி பசங்க, அந்த போஸ்டர்ல பாக்குற குட்டி பசங்க எல்லாம் அவ்வளோ ஜாலியா இருக்கும்.
ஆமா. ம்.
Because அவனுங்களோட ஊர் அது, அவனுங்க வாழ்க்கை, அவங்களோட லைஃப்.
ம்.
அவனுங்களுக்கு ஸ்லாங்லாம் ரொம்ப அசால்ட்டா வரும். எங்களுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமா திருநெல்வேலி ஸ்லாங் பேசி பேசி நடிக்கிறேன். எனக்குலாம் அது ரொம்ப டஃப்பாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் வாழைத்தார் தூக்கிட்டு. ஆனால் அவனுங்க ஜாலியாக, அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும், பட் அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக அப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு என் தம்பிக்கு பொன்வேலுக்கெல்லாம் இருக்கிற பாண்டிங்லாம் வந்து ரியல் சிப்ளிங் மாதிரி தான் இருக்கும்.
So sweet.
எனக்கு அவனோட ஃபேஸ் ஆக்சுவலி என்னோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோ நான் மேபி அதுக்கப்புறமா நான் ஃபியூச்சர் நம்ம இன்டர்வியூ பண்ணால் நான் காட்டுறேன்.
போஸ்ட் பண்ணுங்க. ம்.
என்னோட ஃபேஸ் மாதிரி தான் இருக்கும் அவனோடது.
ஓகே.
நான் வீட்டில் என் அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா எனக்கு தம்பி இருந்தா இப்படிதாம்மா இருப்பான் அப்படின்னு. இதை என்னன்னா இவன் என்னை அப்படிதான் ட்ரீட்டே பண்ணுவான்.
அக்கா.
என்னை ஆக்டர்னு அவன் ரெஸ்பாண்ட் பண்ணதே கிடையாது.
ம், ம்.
எப்படின்னா ஒரு அக்காவை எப்படி மதிக்கவே மாட்டாங்க தம்பி வந்து, அது மாதிரி தான் பண்ணுவான்.
True, true, true. டார்ச்சர் பண்றது அந்த மாரி.
என்னை இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பான்.
<laughs>
அந்த அட்டைப்பூச்சியில எனக்கு அட்டைப்பூச்சினா ரொம்ப பயம். அந்த பிளாக் கலர் அட்டைப்பூச்சி வந்து நிறைய ஹீரோ இருக்கிற இடத்துல அட்டைப்பூச்சி நிறைய இருக்கும் இல்லையா, அதுலதான் நாங்க ஷூட் பண்ணுவோம், அதுலதான் நடக்கணும், அதுலதான் எல்லாமே பண்ணுவோம்.
ஓகே. ம். புரியுது. ம்.
எனக்கு அந்த பூச்சினா பயம்.
ஆ.
இவனுக்கு அது தெரியும். என் மேல எடுத்து தூக்கி போடுறேன்னு மிரட்டுவான்.
ஐயோ!
டிரெக்டர் இல்லாதப்போ சார் அங்க இருப்பாரு, ஷார்ட் இங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு.
ஆ.
இவன் வந்து இங்க வெயிட், ஆமா சார் அங்க இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அட்டைப்பூச்சி தூக்கிச்சு மேல போட்டுறவா, மேல போட்டுமா, இப்ப நான் போடட்டுமா, நான் கையில தூக்கி நான் ஓட விடுவான், நான் ஓடுவேன்.
இதான் ரைட்டான டைம் அப்படின்ட்டு. ஆ. ஐயோ! <laughs> ஆ, ஆ, ஆ.
டேய் அக்காடானா அக்காடானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர்ஸ்ன்றதை அவனும் மைண்ட்ல எடுத்துட்டு போனது கிடையாது.
ஆ. புரியுது. ம்.
எங்களுக்குமே அங்க போனதுக்கு அப்புறம் முத நாள் மட்டும்தான் நம்ம புது ஊருக்கு போயிருக்கோன்ற ஃபீல் இருந்தது. அப்புறம் அவங்களாம் நம்மளா ஆயிட்டாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி என்னை மிரட்டிட்டு இருப்பான். அவனும் நானும் ஃபைட் பண்ணிட்டே இருப்போம் லிட்ரலா. வேணுங்கனே வந்து என்னை தொடாதன்னுவான். ஆனா அக்கா தானே, லைக் என்னை டச் பண்ணாம நடி அப்படின்னுவான்.
என்ன எப்படி சொல்றதுன்னா, ஃபர்ஸ்டே சொல்லிடுவான், இங்க பாரு நடக்கிற ஷாட்னு வச்சுக்கோங்களேன், இங்க பாரு நீ என்னை தொடக்கூடாது, என் கையெல்லாம் பிடிக்கக்கூடாது, நான் ஃப்ரீயா தான் நடந்து வருவேன் அப்படின்னு சொல்லிடுவான்.
ம்.
நான் உடனே மைண்ட்ல ஓ அப்படியா, இருடி ஷாட் ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சார் வந்து டேக் அப்படின்னு சொன்ன உடனே வச்சுக்கோங்களேன், நான் கை பிடிச்சிப்பேன்.
ஆ, ஆ, ஆ.
கை பிடிச்சி அவனை இழுத்து பிடிச்சிட்டு வாடா தம்பி கிட்ட வாடா அப்படின்னு பிடிச்சிட்டே போவேன்.
இப்ப வாடா அப்படின்ட்டு வருவாரு. ஆ, ஆ, ஆ.
அவன் டென்ஷன், ஏன்னா அவன் என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பான், நீ எனக்கு பிடிச்சிக்காத, கையெல்லாம் பிடிக்காத, நான் ஃப்ரீயா தான் நடந்து வருவேன், இதெல்லாம் தூக்கிக்க மாட்டேன் அப்படின்னுவான்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், சார் ஓகே டேக்னு சொன்ன உடனே அவன் கையை பிடிச்சிட்டு திங்ஸ் அவன் கையில கொடுத்துருவேன்.
ம். ஐயோ!
அப்ப ஷார்ட்ல வந்து அவன் என்ன முறைக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
புரியுது. ஆ.
அப்படியே டென்ஷன் ஆவான், வாடா வாடா நான் உன்னை ஸ்கிரீன்ல தான்டா பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
கட் சொன்ன உடனே நான் தான் சொன்னேன்ல என்ன அது பண்ணாத, நான் அப்புறம் ஏன் என்ன அதை பண்ண அப்படிமா, நீ சொன்னல அதுக்கு தான்டா பண்ண அப்படின்னு.
அதுக்காக தான் ஒரு ரிவெஞ்ச் மாரி.
ஆமா ரிவெஞ்ச் மாதிரி. அதுக்கப்புறம் க்ளோஸ் ஷாட்ல மாத்த முடியாது.
ஆமா.
என்ன அது போயிட்டு இருக்கும் டேக், இன்னைக்கு கை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டானா அன்னைக்கு கை போட்டுருவேன்.
ம்.
அன்னைக்கு ஃபுல் டே அந்த ஷூட் போச்சுன்னா கை போட்டுட்டே தான் இருப்பேன்.
கை போட்டுட்டே இருக்கணும்.
அவனை எது பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அதான் நான் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆ. ம், ம்.
இப்போதான் வெக்கப்படுறான். இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம், அப்போ அவன் குட்டி பையனா இருந்தான், அவன் ஆக்டரா ட்ரீட் பண்ணல.
இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. ம்.
இப்போ அவன் கொஞ்சம் பெரிய பையன் ஆயிட்டான். இப்போ அவன் 10th standard படிக்கிறான்.
ஓகே.
இப்போ வந்து அவனுக்கு வெக்கம் வந்துடுச்சு.
<laughs>
லைக் என்ன பார்த்தோன்னா அக்கா அப்படின்றான். என்னடா இப்படிலாம் நீ பண்ண மாட்டியேடா, இங்க வா, நீ இவ்வளவு நல்ல புள்ள கிடையாது.
ஆ.
லைக் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சிங்கிள் லான்ச் அப்போ ஃபீல் ஆச்சு.
பாக்க கண்டிப்பா.
மேபி அந்த சைல்டுஹுட், அவங்க சைல்டா இருக்கிறது தான் அழகு.
அழகு.
அந்த சைல்ட்னஸ் குறையும் போது இல்ல அவங்களுக்கு ரியாலிட்டி புரியுது.
கரெக்ட்.
இவங்க ஓ இவங்க ஆக்டரா, ஓ இவங்களுக்கு நம்ம இவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்ணுமா, லைக் அந்த மாதிரி மோட்குள்ள வந்துடுறான்.
ஆக்டர. ம்.
அப்போ ஊர்ல அவன் அது கிடையவே கிடையாது.
ம், ம், ம்.
என்னோட அசிஸ்டண்ட்டை பயங்கரமா ரெஸ்பாண்ட் பண்ணுவான். அண்ணா வணக்கம்ண்ணா அப்படின்னுவான் என்னோட அசிஸ்டன்ட். என்ன பார்த்தா இப்படியே போவான், நீ அக்கா தானே, உன்னை நான் இப்படிதான் ட்ரீட் பண்ணுவான், அப்படிதான் அவன் போவான்.
<laughs> புரியுது, புரியுது.
அது அது ரொம்ப ஜாலியா போச்சு.
ஸோ கண்டிப்பா அந்த பாண்டுக்காகவே வந்து படம் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா அது நல்லா இருக்கும்.
ஸோ நெறைய விஷயங்கள் வந்து வாழை பத்தி பேசினோம். இப்போ நீங்க வந்து ஒரு போல்டான பெர்சன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே <laughs> இல்ல நெறைய விஷயங்கள் ஓப்பன் அப்லாம் பண்ணியிருக்கீங்க.
அப்படியா? நான்லாம் அப்படி சொல்லலையே.
நான் சில கேட்டகரீஸ்லாம் குடுக்குறேன்.
ஓகே.
நீங்க வந்து உங்களோட view point on that.
ஆஹா,
Opportunity.
Opportunity எப்படின்னா யாரும் கூப்பிட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க எதுவுமே. நீங்க எவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்களோ அது மேபி இம்மீடியட். ஏன்னா நான் என் லைஃப்ல எந்த ரிசல்ட்டையுமே சீக்கிரம் பார்த்ததே கிடையாது. என் லைஃப்ல நடந்த எல்லாமே எனக்கு ரொம்ப லேட்டா தான் நடந்திருக்கு, ஒவ்வொரு விஷயமே.
ம்.
அதனால நான் எதையுமே ஈஸியா பார்த்தது கிடையாது. ஈஸியா நான் ஒரு விஷயம் வாழ்க்கையில கிடைச்சதே கிடையாது இது வரைக்குமே. அதனால ஆப்பர்ச்சுனிட்டின்றது என்னை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மேபி சிலருக்கு 2 நாள்ல வரலாம், சிலருக்கு 2 வருஷம் ஆகலாம். ஆனா you have to work hard. அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு நாள் ஆப்பர்ச்சுனிட்டியா கன்வெர்ட் ஆகும்.
கன்வெர்ட் ஆகும்.
அது என்னைக்கு ஆகும்லாம் தெரியாது. அது ஆற வரைக்கும் நீங்க ஒர்க் பண்ணணும்.
ஆனா ஆகும். எஸ்.
நான் வந்து 2018ல நியூஸ் ரீடிங் குவிட் பண்ணேன். நான் வந்து mari selvaraj சார் ஃபிலிம்ல நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 7 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. ஸோ அது மாதிரி எனக்கு இது ஒரு கரியர்ல என்னோட 5th movie இது.
ம்.
ஸோ எனக்கு ஒரு 5வது படமா மாரி sir, I'm very blessed. எனக்கு 5வது படமே mari selvaraj சார் படமா வந்திருக்கு.
கண்டிப்பா.
ஃபிலிமோட கவுண்டா பார்த்தீங்கன்னா 5th ஃபிலிமா நான் mari selvaraj sir film பண்றேன்.
5th
ஆனா என்னோட கரியர்னு பார்த்தீங்கன்னா நான் 2018லேருந்து ஃபிலிம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்க வர்றதுக்கு எனக்கு 2024 ஆயிருக்கு.
24 ஆயிடுச்சு.
ஸோ it depends தான், பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு நாள் ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் ஆகும். அது என்னைக்குன்னா தெரியாது.
என்னைக்குன்னுலாம் தெரியாது.
அது வரைக்கும் ஒர்க் பண்ணுங்க, அவ்வளோதான்.
நெகட்டிவ் கிரிட்டிசிசம் அண்ட் ஜட்ஜிங், இந்த கேள்வி நான் ஏன் கேட்கிறேன்ட்டு நீங்க பதில் சொல்லிட்டதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா சொல்றேன்.
இல்லை, நெகட்டிவ் கிரிட்டிசிசம் பத்தி நான் யோசிச்சதே கிடையாது. Because அதை நான் எடுத்துக்கிற பர்சனே இல்லை.
ம்.
நான் நெகட்டிவிட்டியை லிசன் பண்ற பர்சனும் கிடையாது. இப்போ என்ன கமெண்ட் போட்டாலுமே, என்ன நெகட்டிவா சொன்னாலுமே அவங்களுக்கு என்ன தெரிய போறது இல்லை.
ட்ரூ.
அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. கமெண்ட் பண்றவங்களும் யாருன்னே தெரியாது. மோரோவர் எனக்கு என்ன தோணும்னா, நெகட்டிவா கமெண்ட் பண்றவங்க you are blessed. ஏன்னா உங்களுக்குலாம் எனக்கெல்லாம் 1000 பிரச்சனை இருக்கு. உங்களுக்குலாம் இன்னொருத்தவங்க லைஃப்பை உட்காந்து கிரிட்டிசிசம் பண்ணி கமெண்ட் போடுற அளவுக்கு கடவுள் உங்களை ஃப்ரீயா வச்சிருக்காரு. அதுக்கு you should be.
sometimes ஜட்ஜும் பண்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் அதான் பண்ணதான் செய்வாங்க ஆப்வியஸா. அது நான் வந்து negative opinion and criticism and judge பண்றது இது எல்லாத்தையுமே அவங்களோட கேரக்டரா தான் பார்ப்பனே தவிர நான் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கவே மாட்டேன்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் லைஃப்ல அவ்வளோ இஷ்யூஸ் இருக்கும். ஹாப்பினஸ் மட்டுமே எல்லாரோட லைஃபும் கிடையாது. எல்லாருக்குமே இப்படி இப்படி இருக்கும். எனக்கு நான் எவ்வளோ எமோஷனல் ஹர்டில்ஸ் ஃபேஸ் பண்றேன், என்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு தான் தெரியும். அதுல எனக்கே 1000 பிரச்சனை இருக்கு. இதுல நீங்க கொடுக்கறதெல்லாம் பிரெயின்ல எடுத்துக்கிற அளவுக்கு நான் ஃப்ரீயா இல்லை. Because நான் I'm already full packed.
ம்.
நான் Full packed, positive, negative, என்னோட ப்ராப்ளம்ஸ், ஹாப்பினஸ் எல்லாமே சேர்ந்து நான் ஒரு பேக்கேஜா இருக்கேன்.
True, true.
அங்கே இடம் இல்லை. அதனால நீங்க கொடுக்குறதெல்லாம் எனக்கு மைண்ட்ல எடுத்துக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, பிளேஸ் இல்லை.
மைண்ட்லயே எடுத்துக்க முடியாது. ம்.
மோரோவர் நீங்களும் அவ்வளோ ஃப்ரீயா இருக்கீங்க. You should grateful to God. ஏன்னா நீங்க வந்து இன்னொருத்தவங்களை நெகட்டிவா கமெண்ட் போஸ்ட் பண்ற அளவுக்கு நீங்க எந்த பிரச்சனையுமே இல்லாம ஃப்ரீயா இருக்கீங்க பாருங்க.
<laughs> பேசிட்டு
அதுக்கே நீங்க காட்க்கு கிரேட்ஃபுல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
மற்றபடி I don't care about அவங்கள பத்திலாம் எனக்கு ஐடியா இல்லை.
ஆக்சுவலி இது ஏன் நான் மேஜரா கேட்டேன்னா, நீங்க வந்து குக் வித் கோமாளி செட்டு தான். அது ரொம்ப ஃபன்னா இருந்தது.
ம்
பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. நீங்களும் ஒரு அக்ஷன் ப்ரோவும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க.
ஓகே.
அது கீழ ஆனா அவ்ளோ கமெண்ட்ஸ், நெகட்டிவிட்டி, அவ்ளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்.
அப்படியா? தெரியலையே.
நான் யோசிச்சேன், இதுல ஏன்டா அவ்ளோ போடுறீ?
அப்படியா?
ஆமா.
ஐயோ தெரியலையே.
லைக் ஒரு கமெண்ட் படிச்சேன். அவங்க சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல அப்படின்ட்டுலாம் வந்து கமெண்ட் கிடைக்கும்போது, நீங்க சொன்ன மாரி தான். உங்களுக்கு டைம் கிடைச்சு இப்படிலாம் போடுறாங்களா எனக்கு புரியல. ஏன் இப்படி ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு.
அது அவங்களோட கேரக்டர் தான்ப்பா.
ம்.
நீங்க கேரக்டர்லாம் யாரும் டீச் பண்ண முடியாது.
ம்.
கேரக்டரே நான் வந்து ஒருத்தவங்களோட பிஹேவியர் இருக்குல்ல, அது இன்பில்ட். நீங்க வளர்ந்த விதமும் டே பை டே எல்லாருமே day by day grown up ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதுல நீங்க வந்து கத்துக்கணும், லேர்ன் பண்ணணும், உங்களுடைய பிஹேவியரை சேஞ்ச் பண்ணிக்கணும். கேரக்டர்னு ஒருத்தவங்க டீச் பண்ணிலாம் வராது, அவங்களா ரியலைஸ் பண்ணி தான் வரும். அவங்க ரியலைஸ் பண்ணலாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருத்தவங்களோட கேரக்டரை மாத்துலாம் நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அவங்க அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஃபீல் பண்ற பர்சன்லாம் நான் கிடையாது.
கண்டிப்பா.
மேபி எனக்கே தெரியல.
ம்.
நான் ரக்ஷனோட என்ன நிறைய பேசுவோம் டெய்லியும்.
ஷூட்ல. பட் அது என்ன கான்வர்சேஷன் எனக்கு தெரியல.
அது ரொம்ப ஃபன்னா தான் இருந்தது. அது எதுக்கு வந்தது, ஏன் வந்ததுன்னு தெரியல.
அது ஓகே தான்.
Yeah.
அதெல்லாம் நான் கேர் பண்ணிக்கிற பர்சனா. இன்ஃபேக்ட் அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைன்றதை விட எனக்கு பிளேஸ் இல்லை.
Time. True.
என்கிட்ட நிறைய already emotionally I have complete full package.
Package, yes.
அதுல இதுக்கு இடம் இல்லை, இடம் பத்தல, அப்புறமா கொண்டு வந்தா வேணா பார்க்கலாம்.
கடைசியா இத நான் கேட்கணும்னு நினைச்சது, because though your struggle is so many years, ரொம்ப வருஷமா வந்து உங்களுக்கான ஃபேன்ஸ்ன்ட்டு உங்களுக்கு ஒரு கூட்டம் ஒண்ணு இருக்காங்க.
ஆஹா Aha ஆஹா
ஸோ ஃபேன்ஸ் அவங்கள பத்தி.
ஃபேன்ஸ்ன்ற வேர்ட்லாம் ரொம்ப பெருசு.
ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து அந்த ஃபேன்ஸ்ன்ற வேர்டை எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டேன். சூப்பர் ஸ்டாருக்கு இருந்தா அது ஃபேன்ஸ். நம்மளும் அதை கொண்டுட்டு வந்துட்டோம்னா அப்புறம் என்ன இருக்கு?
ம்.
அது இல்லை, அப்படி வேற. அந்த ஃபேன்ஸ்ன்ற வேர்டே வேணாம். என்ன லைக் பண்றவங்கன்னு வச்சுக்கலாமே. அவங்களாம் யாருன்னா என்ன ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கவங்களா இருக்கும்.
எஸ்.
நான் பிகினிங்ல சன் டிவில நியூஸ் வாட்சர்னு பார்த்து அவங்களுக்கு என்னோட ஒர்க் தெரியும், என்னோட கன்சிஸ்டன்சி தெரியும், எங்கெங்க இருந்து எங்க வந்திருக்கேன்றது தெரியும்.
ம்.
அதனால அவங்க என்ன லைக் பண்றாங்க. அவங்களுக்கு நான் எப்பவுமே கிரேட்ஃபுல் தான். Because ஒருத்தவங்க ஒரு ஸ்டாராவோ ஒரு செலிபிரிட்டியாவோ கன்வெர்ட் ஆகுறாங்கன்னா அவங்கள ஒருத்தவங்க பிடிச்சதுனால தான் இவங்க அப்படி கன்வெர்ட் ஆகுறாங்க. இப்போ நேத்துல இவங்களுக்கு வந்து நான் வைரல் ஆனதுனால இவங்களுக்கு என்ன தெரியாது.
ம்.
நான் சொல்றது வெறும் வைரல் ஆனதுனால அவங்க என்ன ஃபாலோ பண்ணல. இவங்க mari selvaraj சார் படம் நடிச்சிருக்காங்கன்னு ஃபாலோ பண்ணல. அவங்க நான் நியூஸ் ரீடரா வந்தேன்ல, அன்னையில இருந்து நான் சன்னு இத்தனை சேனல் ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா ஒரு சின்ன ஃப்ரெண்ட் ரோல் பண்ணி அங்கேருந்து என்னை ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க.
ஆமா. ம்.
அவங்க வந்து சாலிட். அவங்களுக்கு நம்மளோட ஒர்க் பார்த்து நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து கூட இருக்கிறவங்க. So I am very grateful.
கண்டிப்பா. இதுல ஆக்சுவலி ஆட் ஆனா நான் பண்ண நினைக்கிறது என்ன அப்படின்னா, அப்போ நியூஸ் ரீடிங்லேருந்து ஆரம்பிச்சு பார்க்குறாங்க. அஃப்கோர்ஸ் உங்களோட கேரக்டர்ஸ் அப்படின்னும் பார்க்குறாங்க. பட் சிடபிள்யூசில வந்து உங்கள உங்களாவே பார்க்குறாங்க.
ஆமா,
ஃபுல்லாவே பார்க்குறாங்க. ஸோ அதை எப்படி அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறாங்க?
எனக்கு தெரியல. நான் அவ்வளோவா கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறது இல்ல.
ம்.
அதனால எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்கலாம் எனக்கு தெரியல. நான் வந்து எப்படின்னா சிடபிள்யூசில என்னோட மேபி என்னோட வேற ஃபேஸ் பார்ப்பாங்க. நான் கொஞ்சம் சீரியஸான பர்சனாக பார்ப்பாங்க.
ம்.
அஃப்கோர்ஸ் நான் கொஞ்சம் சீரியஸான பர்சன் தான். எனக்கு வந்து இன்னசென்ஸாலாம் எனக்கு வராது. I am not innocent girl first of all. அதை நான் கிளியராக சொல்லிக்கிறேன். எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் இத்தனை வருஷம் பார்த்துருக்கேன், இவ்வளோ மீடியாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், சிஎம் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், படங்கள் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்னசென்ட் கிட்டெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி நான்லாம் ஜெனிலியா மாதிரி ஆக்ட் பண்ணால் அது ரொம்ப ஃபேக்காக இருக்கும், எனக்கு அது வராது.
புரியுது.
ஸோ this is me. அது என்னோட ஒரிஜினல் கேரக்டர். எனக்கு எப்படின்னா நான் பயங்கர ஒர்க்கஹாலிக்.
ம்.
நான் workaholic person, perfectionist, timing psycho. இதெல்லாம் என்கிட்ட, ஆமாம் சீரியஸாக இதெல்லாம் என்கிட்ட இருக்கிற இன்பில்டாக இருக்கிற என்னால் சேஞ்சே பண்ணிக்க முடியாது குவாலிட்டிஸ்.
ம்.
அதை தான் நீங்கள் சிடபிள்யூஸில் பார்க்க. நான் ரொம்ப சீரியஸாக ஒரு ஒர்க் பண்ணுறேன்னா எனக்கு நான் பிளான், எஸ், அது என்னன்னா எனக்கு நான் இப்போ பிளான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு குக்கிங் ஃபுட்டு இப்படித்தான் வரணும்னா அது அப்படித்தான் வரணும்.
எக்ஸ்ட்ரீம் சீரியஸா போயிடுங்க. அத ஒரு ஜோன்ல இருக்கீங்க அப்படியே.
அதுக்காக நான் அதுக்காக யாரையும் சஃபர் பண்ண மாட்டேன். எனக்கு என்னோட ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக வரணும்.
ம்.
ஒர்க்கில் நான் அப்படிதான். நீங்கள் என்னை செட்டில் பார்த்தாலுமே வேற மாதிரி தான் நான் பிஹேவ் பண்ணுவேன். இதே நீங்கள் vaazhai settle நீங்கள் என்னை பார்த்துருந்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். எனக்கு ஒர்க்னா ஒர்க். இந்த ஒர்க்குக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த ஒர்க் நான் இப்படி ஜாலியாக இருக்கேன்னா இது நான் இங்கே நான் இன்டர்வியூ பண்ணல, என்ன நீங்கள் கொஷின் கேட்குறீங்க, நான் ரேண்டமாக வந்து ஆன்சர் பண்ண போகிறேன்.
புரியுது. ம்.
உங்கள் இடத்துல இருந்தால் நான் வேற மாதிரி இருப்பேன்.
ஓகே.
கரெக்டாக இருக்கணும், இது பண்ணணும், கெஸ்ட்டு பார்த்தாச்சா, ஃப்ரேம்லாம் கரெக்டாக இருக்கா, எதுவும் கரெக்ட், எதுவும் மெஸ்அப் நடக்கல, கெஸ்ட் கம்ஃபர்ட்டாக இருக்காங்களா, லைக் அது அந்த இருக்கும்.
அது வந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. ம், ம்.
எனக்கு ஒர்க், நான் ரொம்ப ஒர்க்கஹாலிக் பர்சனுங்க.
ம்.
எனக்கு என்னால் வேலை பார்க்காம இருக்க முடியாது. எனக்கு வந்து ஜாலியாக இருக்கிறதுனா எதுனா வேலை பார்க்குறதா எனக்கு ஜாலியே. எனக்கு வேலை நடந்துகிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பர்சன். அதனால அது என்னோட ஒரிஜினல் கேரக்டர்.
ம்.
அது திவ்யா அந்த கைண்ட் ஆஃப் சீரியஸான பர்சன் தான்.
ஓகே.
மேபி ஜாலியாக எப்போ பேசுவேன்னா, என்கிட்ட ஜாலியாக பேசினா ஜாலியாக பேசுவேன், இல்லை என்கிட்ட எப்படி பேசுகிறாங்களோ அப்படி பேசுவேன், அவ்வளோதான். எனக்கு வேற இதெல்லாம் தெரியாது.
அதுக்கேத்த மாரி ரியாக்ஷன் தான்.
எனக்கு சும்மா அப்படி எதுவுமே தெரியாதுன்னு ஆக்ட் பண்ணுவேன். எனக்கு குக்கிங் நல்லா தெரியும். நான் எங்கே போனாலும் குக் பண்ண தெரியுமா அப்படிலாம் கேட்குறாங்க. எனக்கு தெரியும், நான் என்றைக்குமே தெரியாதுன்னு சொன்னதே இல்லை. எனக்கு குக்கிங் தெரியும், எனக்கு ஒரு வேலையை நல்லா பார்க்க தெரியும், எனக்கு டிஷ்ஷை சொன்னாலே அது எப்படி இருக்கும்னு எனக்கு அதை கிரியேட் பண்ண தெரியும். இதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னதில்லை. ஸோ அது என்னோட ஒரிஜினல். அவ்வளோ சீரியஸான பர்சன் தான் நான் ஆக்சுவலி.
<laughs> நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணீங்க. I can see how much of an enthusiastic person you are. So wish you all the very best for not just Vaazhai, because I've seen your growth from the beginning.
Thank you.
இன்னும் நிறைய நிறைய பியூட்டிஃபுல்லான ஃபிலிம்ஸ் பண்ணணுன்ட்டு my best wish.
And Rednool, எனக்கு வந்து Rednool வந்து லைக் எனக்கு தெரியாது, என்ன சடனாக வைரல் ஆக்குனதே நீங்க தான் ஆக்சுவலி.
Yes. <laughs>
எனக்கே தெரியாது, நான் அப்படிலாம் வைரல் ஆகும்னு நினைச்சு கூட பண்ணல.
ம்.
அண்ட் கௌதம், விஜய் கௌதம் கிட்ட கேட்டதா கூட சொல்லுங்க.
கவ் ம். கண்டிப்பா. <laughs>
எனக்கு Rednool ரொம்ப நாளா இன்டர்வியூ கேட்டுட்டு இருந்தாங்க, கேட்டுட்டே இருந்தாங்க. நான் ஒரு 6 மந்த்ஸா இல்லைங்க அப்புறமா வரேங்க வரேங்க வரேங்க.
பாத்துக்கலாம்.
எனக்கு அவ்வளோவா இன்டர்வியூஸ்ல பெருசா விருப்பம் இல்லை.
ம்.
டிஜிட்டல் மீடியா இன்டர்வியூஸ் எனக்கு என்ன நம்ம இப்ப பண்ணிருக்கோம், ஒண்ணுமே பண்ணல, இன்டர்வியூஸ் கொடுத்து என்ன பண்ண போறோம், அந்த மைண்ட் செட் தான் எனக்கு. நம்ம ஒரு ப்ராஜெக்ட் வருதுன்னா இப்ப வாழைக்காக உட்காந்து பேசிட்டு இருக்கோம், சம்மந்தமே இல்லாம உட்காந்து என்னத்த பேசுறது, ஏதாவது ஒரு பர்பஸ் இருக்கணும் இல்லையா, அப்படிதான் இருந்தது.
ம்.
சரி Rednool இன்டர்வியூ கேட்கும்போது சரி நான் ரொம்ப மாசமா வேண்டாம் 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 சொல்லிட்டு இருந்தேன். ஒரு சடனா சரி ஓகே இவ்வளோ கேட்குறாங்க நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிதான் அந்த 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 இன்டர்வியூ. அதுல நான் ஒண்ணுமே பேசல. இன்ஃபேக்ட் நான் சொன்னேன், ஏங்க எனக்கு பேசவே தெரியாதுங்க, நான்லாம் கண்டென்ட்டே கிடையாதுங்க அப்படின்னு சொன்ன ஒரு பெரிய இதை வைரலாக்கி ஒட்டுமொத்தமா ஆல் ஓவர் எல்லாருக்குமே தெரியறதுக்கு மேஜர் ரீசனே வந்து Rednool தான்.
<laughs>
I am grateful to you, to Rednool always. Thank you.
கண்டிப்பா, கண்டிப்பா. Thank you so much.
And Vaazhai பாருங்க, ஆகஸ்ட் 23 டெஃபினட்டாக பாருங்க, உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்.
ஒரு நல்ல படம். டிரெக்டர்லேருந்து ஆரம்பிச்சு செட்டோட லாஸ்ட் பாய் வரைக்கும் அவ்வளோ ஒர்க் பண்ணி ஒரு ஃபிலிம் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக பாருங்க. Thank you, thank you, thank you Deepika.
Thank you. Thank you so much.